இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு. இது எங்கேருந்து வந்திருக்குன்னா, தேனி மாவட்டத்திலேருந்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஜாப் வந்து முற்றிலும் தற்காலிகமானது தான். என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர் அப்படிங்கிற போஸ்ட் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. நீங்கள் வந்து master degree or bachelor degree, social worker, psychology, sociology, home science, hospital and health management, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் bachelor degree or master degree பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் குவாலிஃபைடு. உங்களோட ஏஜ் லிமிட் வந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களோட சேலரி வந்து பதினெட்டாயிரம் வரை கொடுப்பாங்க. ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. நீங்கள் வந்து diploma in pharmacist or bachelor degree வந்து ஃபார்மசிஸ்ட் ஆர் டிஃபார்மில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். நீங்கள் நாற்பது வயசுக்குள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதோட சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சாயிரம். நெக்ஸ்ட்டு வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூ, இது வந்து வேக்கன்சி ஒன்று தான் இருக்குது. நீங்கள் டுவெல்த்து டுவெல்த்தில் பயாலஜி வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சு படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். நீங்கள் வந்து டூ இயர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Multi purpose health worker already நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்குமே வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் தான் வந்து ஏஜ் லிமிட். சேலரி வந்து பதினா பதினாலாயிரம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்டாஃப் ஸ்டாஃப் நர்ஸ், இதுக்கு வந்து மூணு வேக்கன்சி இருக்குது. நீங்கள் வந்து ஜிஎன்எம் படிச்சிருக்கணும் அல்லது பிஎஸ்சி நர்சிங் வந்து நீங்கள் ப பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். இதுக்குமே நாற்பது வயசுக்குள்ள உள்ள உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பதினெட்டாயிரம். நெக்ஸ்ட்டு எம்பிஹெச்டபிள்யூ, இந்த போஸ்டிங்க்கு வந்து ரெண்டு வேக்கன்சி இருக்குது. நீங்கள் எயித் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாவே நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். நாற்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க. சேலரி வந்து எட்டாயிரத்தி ஐநூறு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு லேப் டெக்னீஷியன், நீங்கள் வந்து லேப் டெக்னீஷியன் அந்த கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கணும். லேபரேட்டரி டெக்னாலஜி கோர்ஸ் வந்து ஒன் இயர் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். இதுக்குமே நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு தான். சேலரி வந்து பதிமூணாயிரம் கிடைக்கும். நீங்கள் விண்ணப்பம் வந்து எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், பல்துறை அலுவலக வளாகம், பிளாக் ஒன் என்னு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பின்புறம், Theni six two five five three one அப்படிங்கிற இந்த அட்ரஸ்க்கு உங்களோட அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். எத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னா, ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து போய் சேர்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து என்னென்ன படிச்சிருக்கீங்களோ, இப்போ கேட்டிருக்க தகுதிகளில் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அது அதோட அதோட மார்க் ஷீட்டும் சேர்த்தாப்புல அட்டாச் பண்ணணும். உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ், நீங்கள் வந்து எதுவும் சிறப்பு தகுதி இருக்குது அது கேட்குறீங்க அப்படின்னா அந்த சான்றிதழுமே வைங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் அது கொடுத்துருக்காங்கல்ல, H T T P S slash Theni dot N I C dot in அப்படிங்கிற இந்த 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 முகவரிக்கு போய் நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாம்.
இந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே ஒட்டிக்கோங்க. நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதனுடைய நேமை வந்து ஃபஸ்ட்டில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்பதாரோட பெயர் என்ன, உங்கள் அப்பா பெயர், உங்களுடைய கணவர் பெயர், நீங்கள் பிறந்த தேதி, உங்களுடைய வயது, கல்வி தகுதி, உங்கள் சான்றிதழ், அதோட மதிப்பெண் பட்டியலை வந்து இணைக்கணும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை இங்கே எழுதிட்டு மதிப்பெண் சான்றிதழை வந்து அட்டாச் பண்ணிடுங்க. உங்களோட ஆதார் எண் நம்பர் எழுதுங்க. அதில் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, நீங்கள் என்ன மதம், ஜாதி இதெல்லாம் எழுதிட்டு ஜாதி சான்றிதழ் அட்டாச் பண்ணிடுங்க. முன் அனுபவம் வேறு ஆல்ரெடி நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸும் இதில் எழுதிருங்க. ஆதார் எண், குடும்ப எண் இதெல்லாம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதனுடைய நம்பரையும் இதில் எழுதிருங்க. இடம், தேதி, உங்களுடைய சைன் இதை போட்டுட்டு ஒன்பதாம் தேதிக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி அதை அப்ளை பண்ணிடுங்க. Okay, thank you friends.